ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாளி பேரை கெடுக்குங்கிறது சரியா தானே இருக்கு. எப்பா, இந்த மாப்பிள்ளைய பார்த்தா நல்லவர் வல்லவருன்னு நினைச்சா பொண்ணுகிட்ட ஒரு ரூபா வேணாம், கல்யாணத்துக்கு பொண்ணை மட்டும் அனுப்புனா போதும், கட்டட புடவையோட வந்தா போதும்னு என்ன கதை அளந்தாரு. ஆனா இப்போ ஒன்றும் நடக்கல. கார் வேணுமாம்ல, காரு கார் வேணுங்கிறத கல்யாணத்துக்கு இல்லை, நிச்சயத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும். நம்ம வேற இடம் பார்த்துருக்கலாம். அதை விட்டுட்டு இப்போ வந்து சொன்னா என்ன பண்றது? நிச்சயம் வேற பண்ணியாச்சு, இப்போ வேணான்னு சொல்ல முடியாது. காருக்கு என்ன பண்றது? ஒருவேளை நம்மளையும் நம்ம வீட்டுக்காரரையும் கோத்து விட்டுருவாங்களோ? அவங்க என்னமா பண்ணட்டும், நமக்கு என்ன? நம்ம கிட்ட வந்தா இல்லைன்னு சொல்லிடுவோம். எல்லாத்துக்கும் காரணம் அந்த மல்லிகாவும் அவ புருஷனும் தான். தேவையில்லாம மாப்பிள்ளை இருக்கு பொண்ணு இருக்குன்னு நல்லா பெரிய இடமா பார்த்துட்டு இன்னைக்கு நமக்குள்ள குத்துது உடையுதுங்கிறாங்க. எல்லா பொறுப்பையும் தூக்கி பேசாம அவங்க தலையில போட்டுடணும். நமக்கு எதுக்கு ஒம்பு? அவங்க பார்த்த சம்பந்தம் அவங்களாச்சு, முல்லையாச்சு, மாப்பிள்ளை வீடாச்சு, கல்யாணமாச்சு. நம்ம எட்ட நின்னுக்கணும்ப்பா. நம்ம இப்படி இருப்போம், நம்ம வீட்டுக்காரர் ஒரு லூசாச்சே, நான் செய்யறேன் நீ செய்யாத மல்லிகான்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது? எதுக்கும் அந்த ஆள்கிட்ட சொல்லி வைக்கணும். தேவையில்லாம எதையாவது பேசி வைக்க போறாரு. எங்க அந்த மனுஷன் ஆளையே காணோம். ஏங்க ஏங்க ஐயா ஆண்டவா, என்ன இது சோதனை? நிச்சயம் முடிஞ்சு இப்ப வந்து இப்படி ஒரு விஷயத்த கேட்டா நாங்க எங்க போறது? சாதாரண 100 200 கேட்டா கூட பரவாயில்ல, அடிச்சு பிடிச்சி செஞ்சிடலாம். 1000 500னா கூட நமக்கு ஒன்றும் தெரியாது. இப்படி 20 லட்சம் 30 லட்சத்துக்கு போய் கார் வாங்கி கொடுன்னு கேட்டா நான் என்ன பண்ணுவேன்? ஒத்த பொம்பளையா என் பிள்ளைங்களை வளர்க்கவே படாத பாடுபட்டேன். இன்னைக்கு திடீர்னு கார் வேணும்னு சொன்னா என்னத்த பண்றது? வீட்டுல ஒருத்தர்கிட்டயும் புலம்ப வேற முடியல. ஏமா ஏமா இங்க வந்து உட்காந்துருக்க, உள்ள வா. நீ போ அத்தா, நான் வரேன். ஏமா சரியா சாப்பிட கூட இல்ல, தட்டுல போட்டது போட்டபடியே இருக்கு, இங்க வந்து ஏமா உட்காந்துருக்க? ஏண்டி நடக்கிற கூத்தெல்லாம் பார்த்தா சாப்பிடுற சோறு தொண்டைக்குழியில இறங்கும்னு நினைக்கிறேன். ஏமா ஏமா அப்படிலாம் பேசுற? ஏண்டி முல்ல, உன் மனசு படுற வேதனை எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? வெளியே இந்த ஆத்தாக்காரிக்காக ஒண்ணுமே நடக்காத மாதிரி சிரிச்சு சிரிச்சு எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு இருக்க. உள்ள நீ படுற கஷ்டம் எனக்கு மட்டும் தானடி தெரியும். வீட்டுல உன் அண்ணன் அண்ணி எல்லாரும் தான் இருக்காங்க, அவங்களுக்குலாம் புரியுமா சொல்லு? பெத்தவ நான் ஒருத்தி இருக்கேன், எனக்கு தானடி எல்லாம் புரியுது. நீ உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு வெளியே சிரிக்கிறது எனக்கு தானே தெரியும். ஏம்மா என்னை நினைச்சு நீ வருத்தப்படாதம்மா, நீ தைரியமா இரு. ஏண்டி நான் உனக்கு தைரியம் சொல்லணும்னு நினைச்சா நீ எனக்குள்ள தைரியம் சொல்ற? நீ ஒன்றும் கவலைப்படாதடி, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேன். உன் கல்யாணத்தை இந்த ஆத்தாக்காரி நல்லபடியா நடத்தி முடிப்பா, நீ தைரியமா இரு. ஏம்மா வேணாம்மா, எனக்காக நீ யாருக்கிட்டையும் கெஞ்சுறது எனக்கு பிடிக்கல. அடியை நான் யாருக்கிட்டையும் கெஞ்சலடி, என் உடம்புல உசுர் இருக்கிற வரைக்கும் இந்த கட்டை உழைக்கும். என் பிள்ளைக்கு செய்யறதை நானே செய்யறேன்டி, நீ இப்படி கண்ணு கலங்காத. கல்யாணத்துக்கு தேதி குறிச்சிட்டு கண்ணு கலங்கினா ஊருக்காரங்க என்ன பேசுவாங்க? நிச்சயமான பிள்ளை கண்ணில் இப்படி தண்ணியை வச்சுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? முதல்ல கண்ணை தொடடி. மா முல்ல, உங்க ரெண்டு பேரையும் வீடு ஃபுல்லா தேடிட்டு இங்க வரேன். ரெண்டு பேரும் வீட்டை விட்டுட்டு இங்க என்ன பண்றீங்க? அது வந்து ஒண்ணும் இல்லையா? என்னம்மா ரெண்டு பேரோட முகமே சரியில்லையே. இல்ல அழுதியாப்பா? அப்ப அழுவாம என்ன பண்ணுவா?
இப்படி கல்யாணத்துக்கு தேதி குறிச்சு கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு தவிதாயே விட்டு நிக்கிறா. இப்ப என்னத்த பண்ண? அம்மா, என்னம்மா பேசுறீங்க? நான் இருக்கிறப்ப உங்க ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு நிலைமை வந்துருமா? நான் லோனுக்குலாம் அப்ளை பண்ணலான்னு இருக்கேம்மா. எனக்கு எப்படியும் ஒரு 15 லட்சம் வரைக்கும் லோன் கிடைக்கும். மேற்கொண்டு நம்ம அனிதா பேர்ல இன்னொரு 15 லட்சம் போட்டுக்குவோம். மொத்தம் 30 லட்சம். தாராளமா மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி கொடுத்தே கல்யாணம் பண்ணிடலாமா? என்ன, தயவு செஞ்சு எனக்காக இம்புட்டு கடன் வாங்கி மாட்டிக்காத. எப்பா, யார் யா கடன் வாங்குன? கல்யாணம்னா கடன் உடனே வாங்கி தானே பண்ணணும். அரவிந்தா, நீ சொல்றது சரிடா. 1 லட்சம் 2 லட்சம்னா நம்ம தகுதிக்கு வாங்கலாம், அடைக்கலாம். இப்படி மொத்தமா 30 லட்சங்கிறது கொஞ்சம் நம்ம தகுதிக்கு மீறினதுடா. அவளை கட்டி கொடுத்துட்டு நீ கஷ்டப்பட்டாலும் எனக்கு கஷ்டமா தானடா இருக்கும். அம்மா, இதுல என்ன கஷ்டம்? அதெல்லாம் தாராளமா செஞ்சிடலாம். முல்லைக்கு நம்ம பார்த்த இடத்துலயே சம்பந்தத்தை முடிக்கிறோம். இதை விட நல்ல இடம் வேற எங்க கிடைக்க போகுது? இங்க நம்ம கஷ்டப்பட்டாலும் அங்க போறப்ப அவ நல்லா வாழ்வாள்ல. எங்க இந்த மனுஷனை ஆளையே காணோம்? நம்மளும் அங்க எங்கன்னு தேடிக்கிட்டே வரோம். எங்க போனாரு? அடியாத்தி, என்னது இது? ஆத்தாளும் மகளும் உட்காந்து என் புருஷன்கிட்ட போதை நடிச்சிட்டு இருக்காளுங்களே. இந்த மனுஷன் வேற தலைய தலைய ஆட்டுவாரு. என்னத்தை சொல்லி வச்சாரோ தெரியல, அதுங்க என்னத்தை சொன்னுச்சோ தெரியல. இதெல்லாம் நமக்கு தேவையா சொல்லு? ச்சே, இந்த மனுஷனுக்கு பாடம் எடுக்கிறதே என் வாழ்க்கை போயிடும் போல. நீ எதுக்கும் கவலைப்படாத முல்ல, உன் கல்யாணத்தை நல்லபடியா பண்ண வேண்டியது என் பொறுப்பு. எல்லாத்தையும் அண்ணன் நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன். என்னத்தை பாத்துக்கிறீங்க? அனிதா, நீ என்ன அதுக்குள்ள வந்துட்ட? நீ பொறுமையா ஆடி அசைஞ்சில வருவேன்னு நினைச்சேன். சும்மா பேச்ச மாத்தாதீங்க. என்னத்தை பாத்துக்கிறீங்க நீங்க? ஏண்டி, எல்லாம் முல்ல கல்யாணம் தான். அதான் என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம்னு பேசிட்டு இருந்தோம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கார் கேட்டாங்கல்ல, அதை நினைச்சு அம்மாவும் தங்கச்சியும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதான் நீயும் நானும் சேர்ந்து லோனை போட்டு ஒரு காரை வாங்கி கொடுத்துடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதை அம்மா கிட்டையும் தங்கச்சி கிட்டையும் சொல்லிட்டு இருந்தேன். அதுதான், வேற ஒண்ணும் இல்ல. என்னது, கார் வாங்கி கொடுக்க போறீங்களா? ஏங்க, கொஞ்சமாச்சும் யோசிச்சு பேசுங்க சொல்லிட்டேன். ஏங்க, நம்ம வேலையில நம்பி லோன்லாம் போட முடியாதுங்க. மொத்தமா லோனை தூக்கி அங்க கட்டிட்டு அவ அங்க போயிடுவா கல்யாணம் பண்ணிக்கிட்டு. நம்ம தானே இங்க வாழணும். அனிதா, கொஞ்சம் பேசாம இரு. கல்யாணம்னா முன்ன பின்ன இருக்கதான் செய்யும், அனுசரிச்சு செஞ்சுதானே ஆகணும். செய்வீங்க செய்வீங்க, நான் ஒருத்தி இருக்கேன்ல, எனக்கு செஞ்சுட்டு அப்புறம் எங்க வேணா செய்யுங்க. ஏண்டி, கொஞ்சம் பொறுமையா பேசு. அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம், முதல்ல உள்ள போ. அண்ணே, சொன்னா கேளுண்ணே. என்னால நீயும் அண்ணியும் சண்டை போட்டுக்காதீங்க. காரும் வேணாம், ஒண்ணும் வேணாம். எனக்கு கேட்டா எந்த சம்மந்தமே வேணாம், விட்டுருங்க. நான் கல்யாணமே பண்ணாம இருந்துக்கிறேன். எனக்கு கல்யாணமும் வேணாம், ஒண்ணும் வேணாம். அடியே முல்ல, அழாதடி. அம்மாக்கு நீ அழுத தாங்காது. அப்பா முல்ல, முதல்ல கண்ணை தொடப்பா. இவளுக்காகலாம் நீ போய் கண்ணை கசக்கிக்கிட்டு இன்னொரு வார்த்தை உன் வாயில இருந்து வந்துச்சுன்னு வையேன், இந்த அண்ணன் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். கல்யாணம் வேணாம்னு சொல்றதெல்லாம் ரொம்ப தப்புப்பா. கல்யாணங்கிறது பெரிய விஷயம். உன் வாயில இருந்து அப்படி ஒரு வார்த்தை வரக்கூடாது. என்ன வரக்கூடாது? எல்லாம் சரியாதான் சொல்றா. எனக்கு என்னமோ ஆரம்பத்துல இருந்து இந்த சம்மந்தம் மனசுக்கு பிடிக்கல. நிச்சயமான என்ன, கல்யாணத்தை நிறுத்திடுங்க. நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி முல்லைக்கு நல்ல இடமா பார்த்து சம்மந்தம் பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு இப்படி பெரிய இடத்துல சம்மந்தம் பண்ணா அப்படிதான். புலிவால் பிடிச்ச கதையா விடவும் முடியாது, பிடிச்சி தொங்கவும் முடியாது. தேவையில்லாம கடிதான் வாங்கணும்னு சொல்லிட்டேன். அனிதா, போதும், நிறுத்து சொல்லிட்டேன். இன்னொரு வாட்டி ஒரு வார்த்தை பேசுற, நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஏங்க, நான் நம்ம நல்லதுக்கு தான் சொல்றேன். உன் நல்லதைக்கு யாரும் கேட்கல, பேசாம இரு சொல்லிட்டேன். அப்புறம் நீங்க பாட்டுக்கு லோன் வாங்குறேங்கிறீங்க, அதை யார்ல இருந்து அடைக்கிறது? ஏம்மா அனிதா, நீ கோவப்படாதம்மா. எனக்கு லோனு வேணாம், ஒண்ணு வேணாம், நான் பாத்துக்கிறேன். என் உடம்புல உசுர் இருக்கிற வரைக்கும் நான் உழைப்பேம்மா. என் பிள்ளைக்கு நான் செய்யறேன். நீயும் வீட்டுக்காரரும் சண்டை போட்டுக்காதீங்கம்மா. ஐயா அரவிந்த், சொன்னா கேளு. அம்மா இருக்கிற வரைக்கும் நீ ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. நீ உன் குடும்பத்தை பாரியா, நான் பாத்துக்கிறேன். ஏம்மா, இவளாம் ஒரு ஆளு, நீ பேசிட்டு இருக்காதம்மா.
என் குடும்பம்னா அதுல நீங்களும் முல்லையும் இல்லையா? என் குடும்பங்கிறது எல்லாம் சேர்ந்ததுதான். அண்ணே முல்லை, நீ ஒரு வார்த்தை பேசக்கூடாது, அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். இல்லனே, அண்ணன் சொல்றதும் கரெக்டு தானே. ஏழைக்கேத்த எள்ளு ரெண்டு தானே சரியா இருக்கும். நம்ம பணக்கார இடத்துல வாக்கு பண்ணணும்னு ஆசைப்பட்டது ஏன் தப்புதான். தேவையில்லாம இந்த பிரச்சனையை வளர்க்க வேணாமனே. காலத்துக்கும் இது நம்மளுக்கு தொந்தரவா தான் இருக்கும். இதை இத்தோட முழுவிடுவோனே, தலை முழுகிடுங்க. அரவிந்தா, என்னனாலும் நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாதயா. நீ இதுலலாம் தலையிடாத. உன் பொண்டாட்டிக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கையா. நீ உன் வாழ்க்கையில சந்தோஷமா இருந்தா அதுவே இந்த அம்மைக்கு போதும். ஆமா, நீங்களும் தங்கச்சி இங்க வருத்தப்பட்டு கண்ணீர் வடிச்சிட்டு இருப்பீங்க, நான் மட்டும் அங்க போய் சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? அது ஒரு நாளைக்கு நடக்காது. இங்க பாருடி, உன்னை நான் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணேன். அதுக்குன்னு நீ சுவிட்ச் கொடுத்தா கீ கொடுத்தா ஆடுற பொம்மை கிடையாது நானு. உன் பேர்ல லோன் எடுக்காட்டி போ, நான் என் பேர்ல சொந்தமா லோனை போட்டு மேற்கொண்டு கடனை கூட வாங்கி என் தங்கச்சிக்கு கார் எடுத்து தான் தருவேன். இதை கேட்க யாருக்கும் உரிமை இல்லை. ஓ, அப்போ நீங்க என்ன மீறி உங்க தங்கச்சிக்கு லோனை வாங்கி கல்யாணம் பண்ணி அந்த கடனை காலம் ஃபுல்லா அடைச்சிக்கிட்டு இருப்பீங்க. நானு உங்களோட சேர்ந்து அந்த கடனை உட்காந்து அடைக்கணும். காலத்துக்கும் இப்படியே உட்காந்துக்கிட்டு கிடக்கணும், அப்படிதானே? அவ அங்க போய் நல்லா எஜமானி மாதிரி கார்ல சொகுச்சா வாழ்ந்துக்கிட்டு கிடப்பா, நான் உங்களோட சேர்ந்து இங்கே குப்பள்ளிக்கிட்டு கிடக்கணும், அப்படிதானே? நான் எங்க எப்படி வளர்ந்தவன்? ஒரு பணக்கார வீட்டிலேருந்து வந்து உங்க கூட இந்த குடிசையில வாழ்ந்துக்கிட்டு கிடக்கேன். என்னை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை, ஆனா உங்க தங்கச்சி வாழ்க்கை உங்களுக்கு முக்கியம், அப்படிதானே? உங்களுக்கு கல்யாணம் நடந்தா என்ன, நின்னா என்ன? ச்சே, என்னடி சொன்ன? இப்பயே சொல்லிடுங்க, நான் முக்கியமா இல்ல உங்க வீட்டுல இருக்கவங்க முக்கியமானு? நான் முக்கியம்னா இந்த கல்யாணத்துக்கு நீங்க ஒரு ரூபா கடன் வாங்கக்கூடாது. இல்ல உங்க வீட்டுல இருக்கவங்க தான் முக்கியம்னா சொல்லிடுங்க. எதா இருந்தாலும் இப்பயே முடிவு எடுத்துருவோம். இம்மா அனிதா, கொஞ்சம் பொறுமையா இருமா. நீங்க பேசாதீங்க. நானும் என் புருஷன் பேசுறப்ப குறுக்க பேச நீங்க யாரு? அடி, அவங்க என் அம்மா, மரியாதை இல்லாம பேசின அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். ஓ, இதுலயே தெரியுதே உங்களுக்கு உங்க அம்மாலும் தங்கச்சியும் தான் முக்கியம். நீ எக்கேடோ கெட்ட போ, நான் என்னன்னு சொல்றீங்க? உன்னை எங்கேயும் போக சொல்லல, ஆனா அவங்களையும் விட முடியாதுன்னு தான் சொல்றேன். சரி அப்ப விடுங்க. இனிமே எனக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். இனிமே உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் இல்ல, உறவும் இல்ல. அம்பிட்டு தான். நீ நில்லுங்க, நீ போவாதீங்க. அனிதா நில்லுமா. ஏம்மா விடுங்கம்மா, போனா போட்டோம். அவளே நாலு நாள்ல புத்தி தெரிஞ்சு வருவா, விடுங்க அவளை. ஐயா அரவிந்த், இது நம்ம குடும்ப விஷயம் ஐயா. அது பொட்டி தூக்கிட்டு போனா நல்லா இருக்கும். வாயா கொஞ்சம் நிக்க சொல்லு. விடுங்கம்மா, போனா போட்டோம். வானே பேசாம. அனிதா, அனிதா உள்ள போவாதப்பா, நீ நில்லுங்க. ஏம்மா அனிதா செத்த நில்லுமா. ஆத்திரத்திலே அவசரத்திலே எடுக்கிற முடிவு எப்போதும் தப்பாதாமா இருக்கும். கொஞ்சம் பொறுமையா நிதானமா முடிவெடு. எதுக்கு இப்படி அவசரப்படுற? உங்க பிள்ளைக்கு என்னை விட நீங்களும் அவர் தங்கச்சி இந்த முல்லையும் தான் பெருசா போயிடுச்சு. அண்ணி வேணா அண்ணி, எனக்காக நீங்க வீட்டை விட்டு வெளில போவாதீங்க அண்ணி. சும்மா நடிக்காத முல்ல, என்னவா இருந்தாலும் உங்க அண்ணன்ட்ட சொல்லு. என்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. அவர் தான் என்ன விட நீ தான் முக்கியம்ட்டார்ல. இனிமே எனக்கு என்ன இந்த வீட்டுல வேலை? ஆமா, உன்னை விட என் அம்மாவும் தங்கையும் தான் எனக்கு முக்கியம். இப்ப என்னங்கிற? இதுக்கு மேல இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் நின்னே அம்பிட்டு தான் என் மரியாதையை நானே கெடுத்துக்கிட்ட மாதிரி. அம்மா அனிதா சொன்னா கேளு. அனிதா நில்லுமா. விடுங்கம்மா, போனா போகட்டும். அரவிந்தா போடா, போய் அவளை கூட்டிட்டு வா. நான் சொன்னா கேளுனே. அண்ணி இப்படி கோவப்பட்டு போறது நல்லா இல்ல. அது எனக்காக நீங்க அடிச்சுக்கிறது சுத்தமா நல்லா இல்ல. அண்ணே அரவிந்த்.